பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் மறாத அவனியில் மாட்டாதார் வேட்டு விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இரக்கல் உற்றாரே.
இறைவனை பற்றிய இனிய பாடல்களும் அப்பாடல்களுக்கு ஏற்ற இசையும் அவ்விசைக்கு ஏற்ப பாவனையும் செய்து நடனம் ஆடுகின்ற ஆடல் மகளிர் அப்பாடல்களின் வழியாக இறைவனை அடைய முயற்சி செய்யாமல் பொருள் ஈட்டுவதையே விரும்புகின்றனர். அப்பெண்களின் நடனத்தை காண்பவர்களும் அதன் உட்பொருளான உண்மை பொருளை உணராமல் இருக்கின்றனர். இப்பெண்களைப் போன்றே நல்ல நெறியாளர்களும் பொருளாசை கொண்டு விரதங்கள் இருந்து வேதங்கள் ஓதி மோட்சம் அடைவதை விட்டுவிடுகின்றனர். எனவே வேத நெறியை விடுத்து உலகில் பெற இயலாதவற்றை விரும்பி மன அடக்கமின்றி வாழ்வதால் அவர்கள் அகத்தை விடுத்து புறத்தே சென்று மாறுபாடுற்று அழிகின்றனர்.